வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே அதனுடைய மருத்துவ நன்மைகளை பெறலாம். மற்ற நாட்களில் பீட்ரூட்டை சமைத்து எடுத்துக்கொள்வது தான் நமக்கு ஆரோக்கியம். ஸோ எப்படி இருந்தாலும் அந்த பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் எந்தெந்த வகைகளில் நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தோல் நலம் மேம்படுவதற்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பல காரணங்களால் சிலருக்கு வந்து தோலில் சில இடங்களில் வந்து நிற மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு தோலில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் போகிறதால சருமம் வந்து வறண்டு காணப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன பண்ணணும்னா பீட்ரூட் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கணும். பீட்ரூட்டை சமைத்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அவங்களுக்கு அந்த நீர் சத்து வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சருமத்திலையும் அந்த வறண்ட தோற்றம், சுருங்கிய தோல் அமைப்பு, அப்புறம் நமக்கு வந்து அந்த பார்த்தோம்னா அந்த சருமத்தில் வந்து பார்த்தோம்னா இளமையான தோற்றம் இல்லாத மாதிரி தெரியக்கூடிய அந்த இதெல்லாமே சரி பண்ணப்பட்டு நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையும் வெளியேற்றப்பட்டுவிடும். இதனால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளோட சருமம் வந்து எப்போதுமே மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமம், அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து பெற்று நம்ம சருமத்தை வந்து எப்போதுமே நீரேற்றமாக வைத்துக்கொண்டு கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி சுறுசுறுப்பாக வந்து பார்த்தோம், அதாவது பார்த்தோம்னா சருமத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிப்பதற்கெல்லாம் நம்ம பீட்ரூட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி வந்து நன்றாக இருக்கிறது நம்மளுடைய உடல் நலத்தினுடைய நன்மையை வந்து குறிக்கும். இப்போ தலைமுடியினுடைய அந்த அடர்த்தியை வைத்துக்கொண்டு கூட நம்மளுடைய உடல் நலத்தை நம்ம வந்து கணக்கிடலாம். சிலருக்கு வந்து தலைமுடி வந்து உதுதல், பேன் பொடுகு தொல்லை எல்லாம் வந்து பிரச்சனை அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். அதை நீக்கிறதுக்கு அவங்க தினந்தோறும் போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு அவங்க ஆரோக்கியமான உணவுகளிலுமே ஒரு பக்கம் வந்து முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு நீர் சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ் கிடைக்கும் போது தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஊட்டச்சத்துக்கள் வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து கொடுக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளம் வயசுலேயே வந்து இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பொலிவு இழந்த கூந்தல் அமைப்பை வந்து மீண்டும் பொலிவாக மாற்றிக்கொள்வதற்கு ஊட்டச்சத்தில் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா தலைமுடி வந்து தானாகவே வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ தலைமுடியினுடைய அந்த அடர்த்தியான கருகருவென்று இருக்கக்கூடிய நிறம் நம்மளுடைய ஆரோக்கியத்தை மற்றவர்களுக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லும். ரத்தம் எப்போதுமே சுத்திகரிக்கப்பட்டு எந்த விதமான ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் என்ற ரத்த புரதம் இருக்குது. ஸோ ரத்தத்தில் வந்து அந்த ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து கரெக்டான லெவல் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணுது.
ஸோ அப்போ அந்த ஆக்சிஜன் சப்ளை நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் போது தான் நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயால் பாதிக்கப்படுவோம். அப்போ நாளொன்றுக்கு ஒரு முறை நீங்கள் வந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது, இல்லை வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ரத்த புரதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாடுகளால் பல பேருக்கும் வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஹீமோகுளோபின் வந்து கரெக்டான லெவலில் உங்களுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி, உடல் பலவீனம், உடல் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து வலி ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல், கவனமின்மை எல்லாம் இல்லாமல், அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நீங்கள் நீக்கி கொண்டு ரத்தத்தை சுத்திகரித்து ரத்த சோகை நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலில் பல இடங்களில் புற்றுநோய் ஏற்படுது. அதில் ஈரல் புற்றுநோய் மற்றும் கணைய புற்றுநோய் மிகவும் ஆபத்தான கேன்சர்ஸில் இதுவும் ஒன்று பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கணையம் புற்றுநோய், ஈரல் தொடர்பான புற்றுநோய் மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் உறுப்புகளில் பரவி இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், புற்றுநோய் செல் பரவலை வந்து எதிர்த்து போராடி புற்றுநோய்கள் வந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கு பீட்ரூட்டும் பீட்ரூட் ஜூஸும் வந்து உதவிகரமாக இருக்கும். அதாவது பீட்ரூட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கேன்சர் செல்ஸ் வந்து பரவாமலும் தடுக்கலாம். பரவி இருக்கக்கூடிய செல்ஸையும் வந்து அந்த சிகிச்சை பெற்றதுக்கப்புறம் நீங்கள் பீட்ரூட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிடலாம். அதை வந்து சிறுநீரகம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உடலினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை தொடர்ந்து சுத்திகரிக்கக்கூடிய பணியை வந்து சிறுநீரகம் செய்யும். அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை மட்டும்தான் நம்ம வெளியேற்ற வேண்டியது அவசியம். அப்படின்றதால பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த சிறுநீரக கற்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் உருவாகாமல், கற்கள் எதுவும் உருவாகாமல் ஒட்டுமொத்த அந்த கழிவு நீக்க மண்டல வேலையுமே மிக சிறப்பாக நம்ம வந்து பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் அருந்தும் போது சிறுநீரகங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்கும். சிறுநீர் வந்து நல்லா அது வந்து பிரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீர் வழியாகவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்மளால் வெளியேற்ற முடியும். எந்த விதமான அந்த கழிவுகள் நம்மளுடைய உடலில் தேங்கி போகிறதால ஏற்படக்கூடிய பிரச்சனை, கண்களில் வந்து வீக்கம் தென்படுதல், கணுக்கால்களில் வீக்கம் தென்படுதல், சிறுநீரகம் செயலிழந்து போகிறதால உடல்களில் அரிப்பு ஏற்படுதல், அப்புறம் அடிக்கடி அந்த சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படின்ற உணர்வு, இது மாதிரி எதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டலத்தினுடைய வேலையுமே சிறப்பாக நம்ம வந்து பராமரித்துக் கொள்ளலாம். சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. பீட்ரூட்டையும் சமைத்து சாப்பிடுங்க. ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.